உள்ளத்தை நம்ம தூய்மையை எப்படி வச்சுருக்க முடியும்? காலையிலேருந்து பொழுதா வரைக்கும் பட்டினி வர பட்டினி கிடந்துட்டு போகிறோம். சாமிகிட்ட போய் நம்ம ரெண்டு கையை எடுக்கும்போது இந்த ரெண்டு கையை இணைச்சிங்கன்னா ஒரு மின்சாரம் உருவாகும். இந்த மின்சாரம் உருவாகும் பொழுது என்ன நடக்கும்னா, நம்ம உடம்புக்குள்ளே அத்தனை இடத்துக்குமே ஒரு கரண்ட்டு பாஸ் ஆகும். இந்த கரண்ட்டு பாஸ் ஆகும்போது வயிறெல்லாம் எரியும். அந்த வயிறெல்லாம் எரியும் போது நம்ம எண்ணங்கள் வந்து அந்த சாமியை நினைக்க சொல்லுமோ, நம்ம வயிற்றை நினைக்க சொல்லுமோ என்று பார்த்தால் வயிற்றைத்தான் நினைக்க சொல்லும். அப்போ நீ எதுக்காக காலிலிருந்து விரதம் இருந்து தவம் இருந்து அதையே நினைத்து கொண்டு வந்தாயோ அந்த இடத்தில் உன்னால் இறைவனை நினைக்க முடியவில்லை, உன் வயிறைத்தான் நினைக்க முடிந்தது. அது அதோடு போயிடுச்சா அப்படின்னு பார்த்தா இல்லை. இங்கே வயிறெல்லாம் எரியுது. வயிறு எரியும் போது குடலெல்லாம் புண்ணாயிருது. குடல் புண்ணாயும் போது அடுத்த நாள் நீங்கள் போய் சாப்பிடவே முடியாமல் போயிடுது. அதாவது ஒரு வேளை உண்பவன் ஞானி, இருவேளை உண்பவன் யோகி, மூவேளை உண்பவன் ரோகி அப்படிங்கிற பழமொழி இருக்குது. அது மாதிரி இந்த மூணு வேளை காலிலேருந்து பொழுத வரைக்கும் இந்த மூணு வேளையும் வந்து திட உணவுகளையே உண்டு கொண்டிருந்தால் அவன் ரோகிதான் ஆவான். காலையில் நீராகாரம், மதியம் அறுசுவை உணவு, இரவு பிச்சை உணவு அப்படின்னு இன்னொரு சித்தர் சொல்லி வச்சுக்கிறார். இவர் உடலை பற்றி ஆராய்ஞ்சார். காலையில் நீராகாரம் எதுக்காக நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்கன்னா, இரவு அது சொல்லிய காலத்தில் ஏழு மணி எட்டு மணிங்கிற போது தூங்கக்கூடிய நேரம். நாம் தூங்க வேண்டிய நேரம் வந்து ஆறு மணி நேரம். அது இரவு ஒன்பது மணி முதல் காலை மூன்று மணி வரை ஆறு மணி நேரம். பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு ஆறு மணி நேரம். இந்த ஆறு மணி நேரம் முறையான நேரத்தில் தூங்கினால் நமக்கு நோயே வராது. ஆனால் இன்றைக்கி அந்த முறை எல்லாமே மாறி போச்சு. எப்போ இந்த மின் ஒளி வந்துச்சோ அன்னைக்கே வந்து நம்ம இயற்கையான வாழ்க்கை வந்து மாறிப்போச்சு. இப்போது அந்த உடலை பாதுகாப்பதற்கு நாம் வந்து பட்டினி கிடக்கிறது வந்து சரியானது கிடையாது. பட்டினி கிடக்கிறது சரியான கிடையாது. அந்த காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்குமே வேக வைத்த காரம் சேர்த்த உணவுகளை உண்ணக்கூடாது. வேக வைக்காத இனிப்பு கலந்த உணவுகளை உண்ண வேண்டும். இதுதான் அந்த விரதத்தின் முக்கிய அம்சம்.
அந்த இனிப்பு கலந்த வேக வைக்காத உணவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலை, பொட்டுக்கடலை இருக்குது பார்த்தீங்களா? பொட்டுக்கடலை வந்து மஞ்சள் நிறமாக இருக்குது. மஞ்சள் நிறமாக இருக்கிறது எல்லாமே வந்துங்க நமக்கு ஒரு குறிப்பிட்ட வெப்பத்தை கொடுக்கக்கூடியது. இனிப்பு என்பது இரைப்பையை சக்தியாக மாற்றக்கூடியது. அந்த இனிப்பு நம்ம இரைப்பைக்குள்ளே போகும்போது இறைவனையே வந்து சந்தோஷப்படுத்துகிறாங்க. இறைவன் இருப்பது என்ன, எங்கே? நம்ம உடம்புக்குள்ள. உடம்புக்குள்ள என்னென்ன இருக்குது? மெயினான சமாச்சாரங்கள் இரைப்பை, இருதயம். இந்த ரெண்டும் வந்து சுத்தமாக வேணும்னா இனிப்பு போக வேணும், வெப்பம் போகணும். அப்போ தான் அந்த நெருப்பு நமக்கு பாதிப்பு இல்லாத வகையில் வந்து எரி. இன்னொன்று வந்து அதே வெப்பத்தன்மை கொண்டது பச்சரிசி. இந்த பச்சரிசி வந்து தண்ணியில் ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு அதில் கொஞ்சம் சர்க்கரை கலந்து அப்பப்போ ஒருவா நம்ம இரைப்பை இருக்கக்கூடியது இவ்வளவுதான், நாம் அதுக்கு கொடுக்க வேண்டிய உணவு வந்து இவ்வளவு. அப்பப்போ ஒரு வாய் எடுத்து காலிலேருந்து பொழுதா வரைக்கும் இந்த கடலை கொஞ்சம் பச்சரிசி கொஞ்சம் மாற்றி மாற்றி சாப்பிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் நீங்கிரும். இப்போ இந்த நீங்கும் போது நம்ம இறைவனை போய் கும்பிட்றோம். இப்போ என்னோடய வயிறு பயங்கரமாக பசிச்சுட்டு இருந்துச்சுன்னா நான் இந்த இடத்துல உட்காந்து அந்த தியானம் பண்ண முடியாது. உடனே வந்து உங்களுக்கு இந்த விஷயங்களையெல்லாம் எடுத்து சொல்லவும் முடியாது,
உணர்வுகள் மாறும்.
மாறும். இப்போ இப்படி அந்த இனிப்பு, அந்த பொட்டுக்கடலை, பச்சரிசி, இந்த மூணையும் கலந்து நம்ம சாப்பிட்டு போய் சாமி கும்பிடும்போது அந்த சாமி நம்ம உடம்புக்குள்ளே வரும். ஏன்னா இதை சாப்பிட்டு இரைப்பை திடமாயிருச்சு, இருதயம் திடமாயிருச்சு, இதனால மற்ற எல்லா உறுப்புகளுமே வந்து திடமாயிருச்சு. அப்போ ம் ம் கரெக்ட்.
காப்பரிசின்னே சொல்லுவாங்க. காப்பரிசின்னு தான் சொல்லுவாங்க. வெல்லம் பச்சரிசி கலந்தது காப்பு.
இப்படி
காக்கும் அரிசி.
எவ்வளவு அழகா வந்து அந்த வார்த்தைகள்லையே மொழி ஜாலம் இதெல்லாம்.
அது மொழிச்சாலம்ங்கிறத விடங்க கரெக்டாக அந்த பூசை முடிஞ்ச உடனே காலையில் அந்த அதை பிரசாதமாக கொடுக்கிற பழக்கம் வச்சிருக்காங்க.
ம்
இதுதான் அர்த்தம் இல்லைங்க.
ஆஹ் அதை வந்து சாமி சொன்ன மாதிரி அந்த சர்க்கரை பொங்கலும் பச்சரிசி மாவும் இதை சாப்பிடுறது சொல்லி கொடுக்குறாங்க சாமி பிரசாதம்னு சொல்லி.
<laughs> ம் ம்
அப்ப எதுக்குன்னா அந்த நம்ம பசியை நீக்கி அந்த நல் உணர்வு பெறதுக்காக தான்.
ம் இப்படி அந்த காலத்துல அந்த இறைவன் என்பவன் யாருன்னே தெரியாது. இது வரைக்கும் சாமி பார்த்தவங்க யாராச்சும் இருக்கிறாங்களா? இல்லை. ஆனா ஏதாவது ஒரு ரூபத்துல நமக்கு வந்து அவர் வரார்.
ஏதாவது ஒரு ரூபத்தில் வரார். இப்படி நம்ம உடம்பு காலையிலிருந்து அந்த சுத்தம் பண்ணுறது தான். இதையே இன்னொரு மதங்கள்லையுமே மாற்றி செய்கிறாங்க. இனிப்பு உள்ள போனால் மட்டும்தான் இரைப்பை சக்தி பெறும். இரைப்பை சக்தி பெற்றால் மட்டும்தான் நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து செயல்பாடுகளும் நடக்கும். இப்போ நீங்கள் வந்து இனிப்பு சேர்த்தலைன்னா அந்த நொதித்திலே நடக்காது. ஒரு வினிகர் தயாரிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த வினிகர் தயாரிக்கிறதுக்கு அந்த புளிப்பை ஏற்படுத்துவதற்கு சர்க்கரை வந்து முதன்மை. அது மாதிரி அந்த இனிப்பு நீங்கள் வந்து இன்னைக்கு இனிப்பையே வந்து நீங்கள் தொட வேண்டாம்னு சொல்லி எல்லா மனிதர்களையும் வந்து சர்க்கரை நோயாளி ஆக்கிட்டாங்க.
<laughs>
அது சர்க்கரை தான் கேட்குது, ஆனால் நாம் சர்க்கரை தொடக்கூடாது அப்படிங்கிற இடத்துக்கு ஒரு கருவி கண்டுபிடிச்சிட்டான்.
ஆமா, தொடக்கூடாது என்று சரி கொண்டு வந்துடுறேன்.
கருவியை கண்டுபிடிச்சிட்டான். நீங்கள் வந்து உண்ண வேண்டிய நேரத்தில் உண்ண வேண்டிய முறைப்படி உண்ணா உண்டால் உங்களுக்கு சர்க்கரை நோய் வராது.
உண்ணாமல் இருந்தவன் வராது.
நமக்கு என்ன சொல்லிக்கிறாங்க விருந்தோம்பல் என்ன சொல்லிக்கிறாங்க? முதல் உணவு இனிப்பு. நம்ம ஒரு விருந்தா ஒரு உரம்பரையை போவோம், அங்கே போனேன்னு சொல்லுவாங்க, மாமா முத முதல்ல வந்துக்கிறார் சர்க்கரை வைம்பாங்க. அப்போ ஒரு உறவு வீட்டுக்கு முதன் முதலாக போகும்போது சர்க்கரை வச்சா தான் ரெண்டு உறவுகளும் வந்து ஏற்குது. அந்த சர்க்கரை வைக்கலினா அந்த ரெண்டு உறவுகளும் வந்து ஏற்றுக்காது.
ஆமா.
ஏன்னா வயிறு நிறைஞ்சாதான் அந்த வயிற்றுக்கேற்ற சுவையை கொடுத்தா தான் நம்ம உடம்புலயே வந்து அந்த அன்பை தேடி பிடிக்கும். வயிறே எரிஞ்சிட்டு இருக்கும்போது போனதே காரத்தை கொடுப்பான். போனதே காரத்தை நல்லா கறிஞ்சோரமாக வெட்டி வச்சு நல்லா இன்னைக்கு வந்திருக்கிறேன் கொஞ்சம் நல்லா சுறு சுறுன்னு சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பட்டகிராமையில நிறைய போட்டு போடுவாங்க. எந்த இனிப்பும் இருக்காது, ஒன்றும் இருக்காது.
இப்போ அந்த
அதை சாப்பிட்டு வந்ததுமே வயிறெல்லாம் எரியும். அப்போ இதே உணவை வந்து முதல்ல இனிப்பு எடுத்துட்டு நீங்கள் அந்த காரம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா அந்த அளவுக்கு பாய்ச்சிருக்காது.
இந்த
கடைசி உணவு வந்து என்ன, பாயாசம் வைக்கிறது நம்ம தமிழ் மரபு. சாப்பாடு, ரசம், தயிர், அப்புறம் பாயாசம், இனிப்பு. முதல்ல இனிப்பு, அப்புறம் காரம், அப்புறம் வந்து புளிப்பு, அப்புறம் வந்து இனிப்பு. இதையெல்லாம் நாம் வந்து முறைப்படி நாம் வந்து பயன்படுத்திட்டு வந்தோமா நோய்ங்கிறது யாருக்குமே வராது. சரி, நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லித்தான் நான் வந்து சர்க்கரை நிறைய சாப்பிட்டேங்க. நேற்று கூட நேற்று கூட பேக்கரிக்கு போயிருந்தேன், ஒரு நாலு மைசூர் கேக்கு வாங்கிட்டு வந்தேன், அப்புறம் ரெண்டு லட்டு வாங்கிட்டு வந்தேன், சிலேபியெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
நல்லா சாப்பிட்டேன், நிறைய சாப்பிட்டேன்.
இதையெல்லாம் நான் சாப்பிட்டேங்க. அப்புறம் கடைசியில் போய் சுகர் பார்த்தா எழுநூறுக்கு மேலே எரர் காட்டுது.
நீங்க தான் சொன்னீங்க.
ஆ.
இப்படி உங்கள் வேச்சை நம்பி இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடாது. அந்த இனிப்புன்னு சொல்ல காலத்தில் எந்த இனிப்பு இருந்துச்சு அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். அச்சு வெல்லம், பனங்கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, இதுதான் இந்த குண்டு வெல்லம்.
ஓகே.
இந்த குண்டு வெல்லத்துக்கு இன்றைக்கும் வந்து தயாரிக்கிறவன் சொல்லுவான், இதை ஆறு மாதத்துக்கு நீங்கள் வந்து காற்று படாமல் வச்சிருந்து அது கருத்து போயிடும், ஆறு மாதத்துக்கு பின்னாடி பயன்படுத்தினா தான் உங்கள் உடம்புக்கு நல்லது.
நல்லது.
இது நல்லா வெள்ளையாக இருக்கும்போது பயன்படுத்தினீங்கன்னா அது உடம்புக்கு கெட்டது அப்படின்னு சொல்லிதான் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம ஆளுகளை அப்படியே செய்கிறாங்க. அங்கே கடையில் குடோனில் போய் கேட்டால் கொஞ்சம் கருப்பாக இருக்குது, அதையெல்லாம் ஒதுக்கிடுவாங்க.
ஆ.
நல்லா வெள்ளையாக இருக்கிறத பார்ப்பாங்க. அதை பக்கத்தில் கொண்டு வர ஒரு மனம் வர, அந்த மனம் உள்ளே போனதையுமே அது வெளியே கொண்டு வந்துடும். எப்படி வெளியே கொண்டு வர்றது? நெஞ்சு கறிக்கு. இன்னைக்கு எல்லாமே வந்து பொங்கல் வச்சாங்கன்னா அந்த பொங்கல் வச்சு ஒரு ஒரு மணி நேரத்தில் வந்து நெஞ்சு கறிக்கு. அந்த நெஞ்சு கறிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த குண்டு வெல்லம் தான். இந்த குண்டு வெல்லத்தில் வந்து நிறைய கெமிக்கல் போடுறாங்க. நான் ஏன் அந்த இதுக்கு பேரை சொல்லலைன்னா அதில் இன்னும் நிறைய பேர் வேற வேற போடுவாங்க. நீங்கள் என்ன ஹைட்ரோஜன் சொல்கிறீங்க, நாங்களும் சல்பர் தானே போடுறோமா?
சூப்பர்.
அதான் சொல்கிறேன், இப்படி நிறைய நாங்கள் ஒன்று நிறைய போடுறோம், நீங்கள் ஒன்றை தான் சொல்லிக்கிறீங்க, இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால வந்து அந்த குண்டு வெல்லத்தை பயன்படுத்துகிறவங்க தயவு செய்து இனிமேல் பயன்படுத்தினாங்க. இன்னைக்கும் கொண்டு வந்து ஒரு பொங்கல் கொடுத்தாங்க. எல்லா சக்கரை நோய்களுமே சாப்பிட நோயாளிகளுமே சாப்பிடலாம்.
ம்.
இது சர்க்கரை போடுறது, பொங்கல்ல சர்க்கரை போடுறது. ஏன்னா இவங்க எங்கிட்ட படிச்சவங்க, இன்னைக்கு செஞ்சுட்டு வந்தாங்க, எங்கிட்ட படிக்கிறாங்க.
இதுக்கு
இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் வருவாங்க. நான் ஒரு நூறு நூற்றம்பது வீடியோ யூடியூப்ல போட்டிருக்கிறோம். ஒரு வீடியோ கூட எல்லாம் பார்த்துருவாங்க. நான் ஒரு வீடியோவில் ஒரு டைம் வந்து லைவ்ல பேசும்போதுங்க அது இடையில கொஞ்சம் பிரச்சனையாகி போச்சு. அப்புறம் மறுபடியுமே பேசும்போது அந்த நாம் என்ன பேசணுமோ அதை மனப்பாடம் பண்ணிட்டு வந்தால் தான் அப்படியே பேச முடியும். நாம் வந்து அந்த பஞ்சாஸ்திர கொள்கை தெரிஞ்சு வச்சுக்கிறோம். நீங்கள் ஒரு முறை பேசிட்டு மறுபடியும் இன்னொரு முறை பேசினா நம்மளோட வார்த்தைகள் அந்த விளக்கங்கள் வந்து வேறையா போகும். ஆனால் அந்த உட்டெடுத்து மட்டும் மாறாது. அப்புறம் அதை கேட்குறாங்க, நீங்கள் முதல்ல ஒன்று பேசுனீங்க, மறுபடியும் அதே இதுக்கு இன்னொன்று பேசுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, இப்படி உற்று நோக்கி கேட்கக்கூடியவர்களும் இருக்கிறாங்க.
கருத்து கேட்பாங்கள, அந்த கருத்தை புலனாய்வோட வைக்கும்போது வித்தியாசத்தை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க.
இப்படி கேட்டு கேட்டு ம் இப்போ நேற்று பேசுனதை இன்னைக்கு பேச முடியாது. இப்போ நான் இது வரைக்கும் பேசிட்டு இருந்ததை மறுபடியும் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னால் அந்த விளக்கங்கள் மாறும், கோர்வை மாறும்.
முடியாது, உதாரணங்கள் மாறும்.
ஏன்னா ஒரு விஷயங்களுக்கு நமக்கு பல உதாரணம் நமக்கு தெரியும். மனப்பாடம் பண்ணிட்டு வரவங்க மட்டும்தான், இல்லை வந்து ஏற்கனவே வந்து எழுதிட்டு வரவங்க தான் அப்படியே படிக்க முடியும். அந்த கற்பனை நயத்தில் இருக்கிறவங்க வந்து பேச முடியாது. வார்த்தைகள் மாறும், விஷயங்கள் மாறாது.
இனிப்பு ஒண்ணுதான், ஆனா லட்டு, சிலேபி, மைசூர்பா இப்படி பல விதமா இருக்கு இல்லைங்களா?
ஆமாம். ம். ஆமாம்.
ஒரு அமைப்பு வேறையா இருக்கு. அப்ப வந்து எல்லாமே இனிப்பு தான், எல்லாமே இனிப்பு தான், ஆனா உருவ அமைப்பு வேற.
இப்படி ம் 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 அப்புறம் இப்படி இருக்கும்போது
நான் போன் வச்சுக்கோங்க, கொஞ்சம் பேர் கேட்டீங்கன்னா காலையில கொஞ்ச நேரம் இவரோட கருத்துக்கள் கேட்பேன்.
ம்.
அடுத்தது அந்த சிவனோட இதெல்லாம் கேட்பேன். அடிக்கடி எங்க கையில போன்ட்டே இருக்கு. நான் தனியா தான் வேலை செஞ்சுட்டு இருப்பேன். எனக்கு அதுதான் ஒரு ஆதரவு. எனக்கு அதை மீறி என்னால எதுவுமே செய்ய முடியாது.
காலையில இந்த கோயிலுக்கு வந்துங்க சாமி கும்பிட்டு பிரசாதம் வாங்கிட்டு போறாங்க. ஆனா போகும்போது போன உடனே பையன் பானிபூரி கேட்பான், எக் ரைஸ் கேட்பான்னு சொல்லி பானிபூரி எக் ரைஸ்ன்னு பார்சல் பண்ணிட்டு போறாங்க.
ம்
அப்புறம் இங்கிருந்து போன உடனே டேய் நான் சாமி பிரசாதம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் எடுத்து சாப்பிடுன்னு அவங்களே சொல்றது இல்லை. டேய் உனக்கு பானிபூரி வாங்கிட்டு வந்திருக்கேன்டான்றான். அப்ப உடனே அவன் எதை சாப்பிடுவா? நாம வளர்த்துற முறையே அப்படி போயிருதுங்க.
அவங்களோட வளர்ப்பே நாம மாத்தி விட்டுட்டோம்.
அதனால நாம தான் வந்து அதை எப்படி கொண்டு போகணுமோ அதை அப்படி கொண்டு போகணும்.
இல்லை, அப்படி கொண்டு போய் பழகிட்டுமாங்க, அப்புறம் அவங்க மாற மாட்டாங்க.
சரியா போயிடும், மாற மாட்டாங்க.
நம்ம டக்குன்னு நம்ம மாற்றினா முடியாது.
அப்ப நீங்க வந்து மறுபடியும் கோயிலுக்கு போய் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் நினைச்சிட்டே இருப்பான், அம்மா கோயிலுக்கு போறாங்க, வரும்போது பானிபூரி வாங்கிட்டு வருவாங்க, வரும்போது பானிபூரி வாங்கிட்டு வருவாங்க. அவனுடைய எண்ணம் பாருங்க. இப்போ நாம பழக்கி விட்டுட்டோம். அவன் நீங்க கோயில் இருக்கும் போதே உங்களை தூண்டி விடுறான்.
ம்.
இங்க இருந்துட்டு எண்ணத்துக்கு வலிமை அதிகங்க. அவன் என்ன நினைக்கிறானோ நீங்க நினைச்சிருக்க மாட்டீங்க, பானிபூரி வாங்கிட்டு போலாம்னு நினைச்சிருக்கவே மாட்டீங்க. ஆனா கோயில் இருக்கும்போது உங்க பையன் வந்து அம்மா வரும்போது பானிபூரி வாங்கிட்டு வரும் அப்படின்னு நினைச்சிட்டானா அது உடனே வந்து உங்களை அட்டாக் பண்ண உடனே நீங்க வெளியில வந்தோடனே அந்த கடையை பார்த்தீங்கன்னா பானிபூரி பையனுக்கு வாங்கிட்டு போகலாம். உணர்வு தாங்க எல்லாமே, அது உடனே வந்து செயல்படுத்தும்.
அப்புறம் அடுத்தபடியாக இருந்தாங்க, நாம் எதையை சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம உடம்புக்கு பழக்கி வச்சுக்கிறோமோ அதை நம்ம உடம்பு கேட்கு.
ஆமா, கேக்
ஒரு அல்சர் உள்ள ஒரு மனிதர்கிட்ட வந்து போனது இனிப்பு கொடுத்தீங்கன்னா அவங்க இனிப்பு சாப்பிட மாட்டாங்க.
அந்த அல்சருங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுகுடலில் இருக்குது. அந்த சிறுகுடலுக்கு எதுக்கு தொடர்பு இருக்குதுன்னு பார்த்தா சிறுகுடலுக்கு பெருங்குடலுக்கு தொடர்பு இருக்குது. இந்த பெருங்குடலோட சுவைன்னு பார்த்தீங்கன்னா காரம். அப்போ அந்த காரத்தை கொடுத்தா தான் பெருங்குடல் வேலை செய்யும், பெருங்குடல் வேலை செய்யறதா இந்த சிறுகுடலை கட்டுப்படுத்து. இப்படி வந்து நம்ம உடம்புக்குள்ள வந்து ஒன்றுக்குள்ள ஒன்று இருக்குது. அப்போது நானெல்லாம் பார்த்து ஒருத்தர் வந்து காரமாக கேட்டாங்கன்னாவே புரிஞ்சுக்குவேன், ஓ இவங்களுக்கு நிறைய அல்சர் இருக்குது. அந்த அல்சர் தீர்த்து விட்டு அவங்க காரமே கேட்க மாட்டாங்க.
கேட்கணும்
அல்சர் தீர்த்து விட்டா காரமே கேட்க மாட்டாங்க. இது மாதிரி நம்ம ஒரு உணவுகளையும் பார்த்து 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 மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அவங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு விளக்கத்தை வந்து கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டோமா நாமளும் ஜெயிச்சுட்டா அவங்களும். இப்போ நாம் எதுக்கு வந்தா விரதம். அந்த விரதம்ங்கிறது இப்படி காலில இருந்து பொழுதா வரைக்கும் நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் வந்து ஐநூறு பாயிண்ட் சர்க்கரையில் இருங்க, ஆறுநூறு பாயிண்ட் சர்க்கரையில் இருங்க. ஆனால் நீங்கள் வாங்கி பயன்படுத்தக்கூடிய சர்க்கரை கொஞ்சம் கருப்பாக இருக்கிற சர்க்கரையை வாங்க. இந்த கெமிக்கல்லாம் போடாத சர்க்கரையை பயன்படுத்துங்க.
இல்லாம இப்பெல்லாம் ஓரளவுக்கு நிறைய கடையில கிடைக்குது.
இப்படி காலிலேருந்து பொழுதா வரைக்கும் பொட்டுக்கடலையில் அல்லது பச்சரிசியில் அது கொஞ்சம் இது கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டு மாற்றி மாற்றி சாப்பிட்ருங்க. பொட்டுக்கடலையை வந்து தனியாக சாப்பிட்டாலும் அது நோயை உருவாக்கும். பச்சரிசி வந்து வர அரிசியை சாப்பிட்டீங்கன்னா காமாலையை உருவாக்கும். இந்த ரெண்டுமே. ஏன்னா இந்த பொட்டுக்கடலைங்கிறது மஞ்சள் நிறம், மஞ்சள் நிறங்கிறது வெப்பம், வெப்பங்கிறது காமாலை. அரிசியோட நிறம் வெள்ளை நிறம், வெள்ளை நிறம் மஞ்சள் நிறத்தை தான் உறிஞ்சி. நீங்கள் தண்ணியில் ஓட்டு ஊற வச்சு காய வச்சு பார்த்தீங்கன்னா மஞ்சளாக மாறிடும். திரும்ப திரும்ப காய வச்சிங்கன்னா நல்ல மஞ்சளாக வந்துடும். அந்த மஞ்சள் வராமல் இருக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து நல்ல மருந்துகள்லாம் வச்சுக்கிறாங்க. இந்த பச்சரிசியை வந்து நாம் என்ன சொல்கிறோம்னா இனிப்போடு சேர்த்தும் போது அது வந்து இரைப்பைக்கு சத்தம் மாறிடுது. அது விரதம் ஒரு நாளுக்கு சாப்பிட்றது. நம்ம வரல என்ன பண்ணா வேக வச்சு சூரிய ஒளியில காய வச்சு பயன்படுத்தணும். இது ஆரம்ப காலத்துல வந்து சூரிய ஒளியில காய வைக்கிறத வந்து களத்துலன்னா கார களத்துல காய வைக்கல, சாணி களத்துல காய வச்சாங்க. இந்த சாணியில வந்து மீத்தேன்கிற ஒரு பொருள் இருக்குது, ஒரு வாயு இருக்குது. அந்த மீத்தேன் வந்து அந்த நெல்லில் நெல் உமியில வந்து கலக்கும் போது அதைய வந்து உள்ள அரிசிக்குள்ள வந்து கலக்க வச்சிருது. அப்போ சாணி களத்துல காய வைக்கக்கூடிய ஒரு நெல் அது மறுபடியும் வந்து உணவாக மாறும் பொழுது மீத்தேன்கிறது எதுனா நம்ம கல்லீரலுக்கு தேவையான சத்து, அரிசிங்கிறது எதுனா மண்ணீரலுக்கு தேவையான சத்து. கல்லீரலும் மண்ணீரலும் சரி விகிதாச்சாரத்தில் இருந்தால், சரி விகிதாச்சாரம்னா மண்ணீரல் வந்து ஒரு பங்கு, கல்லீரல் வந்து அரை பங்கு. இந்த விகிதாச்சாரத்தில் முறையான விகிதாச்சாரத்தில் சேர்ந்துச்சுன்னா அது உள்ளே போகும்போது நமக்கு உயிர் சக்தியாக இருதயத்துக்கு டைரக்டாக சக்தியாக மாறுது. அதனால தான் வந்து மஞ்சள் நிறமாக இருக்கக்கூடிய அரிசி நாம் அந்த காலத்தில் களத்தில் காயப்பட்டு வீட்டில் எடுத்து ஆறு மாதம் அரிசி வீட்டில் வச்சுருப்போம். நெல்லை ஒரு வருஷத்துக்கு வச்சுருப்பாங்க. இந்த வருஷம் எடுத்து களத்தில் காய போட்டு சாக்கில் கட்டி போட்டாங்கன்னா அடுத்த வருஷம் விதை நெல் போக மீதம் இருக்கிறதான் வந்து விற்பாங்க. இது வந்து ஒரு முறையான அனுபவம் பெற்ற விவசாயிகளுக்கு தெரியும். இன்னைக்கு அது கூட இல்லை. அந்த விதை நெல் வாங்குறதுக்கே கந்துக்காரங்க தான் வாங்கியிருப்பான், உரம் வாங்குறதுக்கு கந்துக்காரங்க தான் வாங்கியிருப்பான், அவர் அறுக்கிறதுக்கு வந்து கந்துக்காரன்னு வந்து அறுத்துக்குவான், இவனுக்கு ஏதோ கொஞ்சம் கொடுப்பான். இது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க,
நிறைய இருக்கு.
நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ உழைப்பவர்கள் உழைத்து கொண்டே இருக்க வேண்டியதுதான்.
ம்.
ஏய்ப்பவர்கள் அவங்களை ஏய்ப்பவர்னு சொல்ல முடியாது. அவங்க அவன் இல்லைன்னா அந்த களத்தில் ஒன்றுமே வந்திருக்காது வயல் காட்டில். அப்போ அவன் கொடுக்கறதுக்கு அவன் எடுத்துக்கிறான். அப்போ நாம் என்ன பண்ணணும், கொஞ்சம் நமக்கு கிடைச்சா கூட அதில் கொஞ்சத்தை எடுத்து வச்சு நாம் மறுபடியுமே ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு பின்னாடி அவங்ககிட்ட கையேந்தி நிற்காத ஒரு பக்குவத்தை வந்து நாம் உருவாக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. அதுதான் நம்ம வந்து பக்குவம், நம்ம வாழ்க்கையில் வந்து உயரக்கூடியது. ஆமாம். அப்போது நம்ம உணவு முறைகளை விரதத்தில் இப்படி முறைப்படி நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒருக்கா இதை நீங்கள் பயன்படுத்தணும். சோறு சாப்பிட வேண்டாங்க. இரவு நேரத்தில் வந்து ஐந்து கலந்த உணவு, அந்த காய்கள் ஐந்து வகையான காய் அல்லது மூன்று வகையான காய், இதுகளை பயன்படுத்தி நல்லா வயிறு நிறைய சாப்பிடுங்க இரவு நேரத்தில். இந்த விரதத்தோட மகிமை பார்த்தீங்களா? இரவு நேரத்தில் வந்து தூங்காமல் இருக்கிறது வந்து தவறான விஷயம், அது உடலை கெடுக்கும். இந்த சிவராத்திரி அப்போ வந்து தூங்கிட்டு இருந்தா உடம்பை கெடுக்குங்கிறான். இந்த சிவராத்திரி அப்போ மட்டும் முழிச்சிட்டு இருந்தா உன்னோட உடம்பு வந்து ஆரோக்கியமா இருக்கு அப்படிங்கிறான். அப்போ எங்கெங்கெல்லாம் கற்று வச்சுக்கிறான். அதே மாதிரி காலையில் நீராகாரம், மதியம் அறுசுவை உணவு, இரவு பிச்சை உணவுன்னு சொன்ன அதே நபர் காலையிலிருந்து பொழுதா வரைக்கும் நீ வந்து இந்த இனிப்பையுமே அந்த துவர்ப்பையும் சேர்த்திட்டு இருந்துட்டு இரவு நேரத்தில் வயிறு முட்டை ஒரு கட்டு கட்டு அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. இப்போ நாமெல்லாம் வந்து இந்த முழுமையை அடையாத இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, பட்டினி கிடந்தா நல்லது, பட்டினி கிடந்தா நல்லதுன்னு கடைசியில் உட்காந்துட்டு இருக்க இருக்க மயங்கிடுவாங்க. இங்கேயே கூட நிறைய பேர் இருப்பாங்க. இந்த பிரதோஷ பிரதோஷ விரதம் இருக்கிறவங்க, சஷ்டி விரதம் இருக்கிறவங்க, சாய்பாபா விரதம் இருக்கிறவங்க, இப்படி எல்லாம் வந்து விரதம் இருக்கிறவங்க பட்டினி கிடந்து கிடந்து கடைசியில் மயங்கி மயங்கி விழுவாங்க.
நிறைய இப்போ அடுத் நிறைய விரதத்திலேயே வந்துங்க
அப்போ அவங்கெல்லாம் வந்து மாற்றிக்கணும், மனதை மாற்றிக்கொள்ள வேண்டும். விரதம் என்பது இதுதான். அந்த உண உடம்பு வந்து தூய்மைப்படுத்துவது. இனிப்பு உள்ளே போச்சுனாவே நம்ம உடம்புக்குள்ள ஒரு உமிழ்நீர் சுரக்கும். அந்த உமிழ்நீர் தான் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நாடி நரம்புகள் அத்தனையும் வந்து இறுகாம இலக்குவது. அதே வந்து அஸ்காவில் செஞ்ச இனிப்பு அந்த கடினத்தன்மையை உருவாக்கக்கூடியது. நீங்கள் அஸ்காவை எடுத்து எந்த இடத்துல ஓட்டிங்கனாலும் நீர் ஊறாது, தண்ணியில் ஓட்ட மட்டும்தான் ஊறும். அந்த அஸ்காவை எடுத்து நெருப்பு ஓட்டிங்கன்னா பற்றிட்டு எரியும். அப்போ நம்ம உடம்பே வந்து உடம்புல இருக்கக்கூடிய அடுப்பு எதுன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரைப்பை தான்.
சரி, அது
அப்போ அந்த
அதனாலதான் டீ அதிகமா சாப்பிடும்போது எரிச்சல் தன்மை.
அந்த இரைப்பைக்கு உள்ளே போனதுமே அது பற்றிட்டு எரியுது. அப்போ இந்த உணவு முறைகளை வந்து நாம் வந்து கடைபிடிக்கிறதுக்கு மெத்த பறித்தவன் சுத்த முட்டாள்னு ஒரு பழமொழி இருக்கு பார்த்தீங்களா? இன்னைக்கு டாக்டரேட் பட்டம் வாங்கிட்டு அவன் உடம்பை கெடுக்கிறதுக்கு ஒரு வைத்தியம் பண்ணி கொடுக்குறான். அந்த கெட்ட உடம்பை மறுபடியும் பாதுகாக்கிறதுக்கு நம்மள்ட்ட ஒரு பணத்தை வாங்கிக்கிறான். இப்படி ஓடிட்டு இருக்குது. ஆனால் வந்து அந்த காலத்தில் ஆதிவாசிம்பா, அந்த ஆதிவாசியெல்லாம் கற்றுக் கொடுத்தது தான் இது. இப்படி நீ விரதம் இரு, இந்த விரதம் இருந்தால் உன்னோட உடம்பு உயிர் எல்லாமே வந்து ஆரோக்கியமாக இருக்குது. அந்த ஆரோக்கியமாக இருந்தால் நீயும் ஆரோக்கியமாக இருப்ப. இந்த ஆரோக்கியமான பிறகு நம்ம மனசு சொல்லுமல்ல, நான் சாமி போய் கும்பிட்டேன், விரதம் இருந்து கும்பிட்டேன், இன்னைக்கு வந்து நான் சந்தோஷமா இருக்கிறேன். எப்போ ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியம் வந்து விட்டதோ அப்பொழுது அவன் மனதில் நல்ல எண்ணங்கள் தான் உதயமாகும். மற்றவங்களுக்கு பத்து பேருக்கு நல்லது செய்ய வேணுங்கிற எண்ணம் தான் உருவாகும். அப்போ உடல் ஆரோக்கியம்தான் முக்கியம். இந்த உடல் ஆரோக்கியம் இல்லாமல் நைய நைன்ட்டே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவங்கள்ட்ட எதை போய் பேசினாலுமே நைய நையினா தான் விழுவாங்க. அவங்களுக்கு அத்தனை கோபம் வரும். அவங்களுக்கு குழந்தை தெரியாது, புருஷன் தெரியாது, பொண்டாட்டி தெரியாது, இப்படி வரும். அப்போ இதையெல்லாம் விளக்கக்கூடியது நம்ம ஆரோக்கியம் வைத்திருக்கக்கூடியது இந்த இந்து மார்க்கத்தில் சொல்லப்பட்ட அற்புதமான விரத முறைகள். இந்த விரதத்தை இந்த வருஷம் முழுக்க நீங்கள் வந்து யாரோ ஒருத்தர் கடைபிடிங்க. வாரம் ஒரு நாள் விரதம் இருங்க, இல்லைன்னா இது மாதிரி ஒரு அமாவாசை அமாவாசை அன்னைக்கு விரதம் இருங்க. அதன் பிறகு அதனோட மகிமையை அடுத்த முறை வரக்கூடிய மகா சிவராத்திரி வந்து சொல்லுங்க. உடம்புல நோயே இருக்காது.